பொழிந்ததன் மதுத்தார் புனை புலியூர் கோண சிலி கிழிந்த செய்கையர் கைதொட வெறியிடு சுரத்தார் துளி கழிந்த துன்பமும் கவுளியர் கை தொடச்சுரம் தீர்ந்து ஒளிந்த இன்பமும் இருவினை ஒத்தபோல் ஒத்த ஐய இச்சுரம் ஆற்றது ஆற்றது என்ன வைகை நாடவன் வல்மமன் மாசு தீர்ந்து அடியேன் உய்ய வேண்டுமேல் அதனையும் அடிகளை உழைத்தல் செய்ய வேண்டும் என்று இறந்தனன் சிற புற கோணை பிள்ளையாரிடப்பாகமும் வண்டு போல் பெருமான் வெள்ளை நீரு தொட்டு அம் கையால் நீவும் முன்மேல் நாள் உள்ள கூனுடு வெப்பு நோய் ஒளிந்து மீன் உயர்த்த வள்ளல் மாசு அற கடைந்த விண்மணி எனப் பொழிந்தான் அன்னது ஒரு காரணத்தால் சௌந்தரிய பாண்டியன் என்று ஆகி என்ன அன்ன தென்னவர் கோன் கவுணியர் கோன் திருநோக்கால் பரிசத்தால் திரட்டும் வாக்கால் பொன்னடி தாழ்ந்து ஐந்து எழுத்து உபதேச பேறு அடைந்த புலிவால் வஞ்சம் துன்னமர் நெறி நிகழ்ந்து தொல்வேத நெறியே அடைந்து துயர் ஆனாறு பாண்டியன் சுரம் தீர்த்த படலம் சுபம் சமணரை கழுவேற்றிய படலம் பஞ்சவன் அடைந்த நோயை பாலரா வாயத் தீர்த்து நஞ்சு அணி கண்டன கண்டன் நீரு நல்கிய வண்ணம் சொன்னோம் வஞ்சனராகி பின்னும் வாது செய்து அடங்கத் தோற்ற வஞ்சரை கழுவேற்றிட என்னவோ சொல்வாம். தென்னவன் தேவியாரும் அமைச்சருள் சிறந்த சிங்கம் அன்னவள் அன்னவன் தானும் காளி அந்தனர் அடியில் வீழ்ந்து எம் அன்னவர் வெப்பும் கூணும் பாசமும் மாற்றி நீரே இன்னும் அடியேம் வேண்டும் குறை செய்ய தக்கது என்றார். கன்னி நாடு எங்கும் எந்த காரவன் காடு மூடி துண்ணின இதனை இன்னே துரைத்திரல் வேண்டும் என்றார். அன்னவர் ஆலவாயர் திருவுள்ளம் அறிவேன் என்றார். உன்னிய மனத்தர் ஆகி ஒய் என கோயில் புக்கார் அவ்வோ இருவோரும் அட கூட அடைந்து பொன் கமலம் பூத்த திவ்ய தீர்த்தம் தோய்ந்து சேல் நெடும் கன்னி பாக நவ்வியம் கமலச் செங்கை நாதனை தாழ்ந்து வேந்தன் விவ்விய வெப்பு நீத்தார் தொழுது இது வினவுகின்றார். காயமே உறுத்து நாளும் கைதவம் பெருக நோக்கும் போயரை இம்மையோடு மறுமையும் பேறு அற்றாரை நீரே உரை செய்த வேத வேள்வி நிந்தை செய்யும் தீயரை உறுத்தல் செய்ய திருவுளம் செய்து என்றார். உன்மத வேடம் காய்ந்த உடையவர் விசும்பில் சொல்வார் எம்மனோர் அவையர் நுங்கட்கு இசைந்ததே எமக்கும் வேண்டாம் சம்மதம் ஆனால் வெல்லத்தக்கவராக நீரே அம்மதம் உடையார் தேக்கத்தக்கவராக என்ற எவ்வழி தேரினேற் போய் இறைவன் அபயத்து எய்தி செம்மைகளாரே வாது செய்தீர் நீர் அணையார் போற்று வெம்முனை கழுவில் ஏறி விலகுவர் என்ன கேட்டு மை பலி களத்தான் களத்தான் மைந்தர் துருதம் மடத்தில் போனா இருவரும் மீண்டும் தத்தம் இருக்கையில் போகி அற்றை பருவம் அங்கு அகல பின்னால் பாண்டிமாதேவியாரும் பெருமதி அமைச்சர் ஏறும் பிள்ளையார் மடத்தில் போகி அருகரை வெல்லும் சூழ்ச்சி யாது என அளந்து தேர்வார். பேரருள் நிறைந்த காளி பெருந்தகை உடன் போய் தம்கேன் தம் கோன சீரவைய குறுகி ஈது செப்புவார் செய்ய கோளாய் காரவன் காடே எங்கும் கழியவும் இழைத்த என்ன வேரொடு களைந்தார் சைவ விளை பெயர் ஒன்றும் என்றார் அவ்வண்ணம் செய்வது என்று அரசனும் அனுச்சை செய்ய செவ்வண்ண வெண்ணீற்று கன்னம் அனுச்சையும் தெரிந்ததேயம் பொய்வண்ணம் இது என்று அங்கன் உள்மகிழ்ந்து இருந்தார். நீண்ட பைவண்ண ஆரம் பூண்டார். புகழ் எங்கும் பரப்ப வல்லார். அந்த வேளை அருகந்த கையறை குந்தவேல் கண் குளமட மாதரும் மைந்தராகிய மக்களும் கண்ணழல் சிந்த நோக்கி இகழ்ந்து இவை செப்புவார். செழியர் கோமகன் மூழ்கிய தீப்பினி கழிய மாற்று வழி என்றே கட்டிலா மழலை வாய் ஒரு மைந்தருக்கு தோற்று வெம்பளி விளை தீர் பகவன் தமர்க்கு எலாம். சாம்பன் ஆடும் சமயம் புகுந்து வெம் பாம்பு அணிந்தவனே பகவான் என வேம்பவன் உங்கள் விரத நெறி எலாம். சோம்பர் எய்த துறந்தார் இகழ்ந்தாரோ ஏது உமக்கு நிலையினி என்ற அப்போது மற்றவர் தம்மை புறகிட வாது செய்தற்கு எழுந்தனர். வஞ்சகர் போதும் என தடுத்தனர் பூவை மாசெல்லன் நின்கண் உமக்கு இது செவ்வி அன்று அல்லல் கூற பெருந்துன்பத்து ஆளனாம் எல்லியினர் கண்ட கனவு உண்டு அதனை நாம் சொல்லு கேம் என்று கேன் என சொல்லுவார் இடையராது நம் பாடியும் பள்ளியும் எங்கும் சடையர் துஞ்சியர் சாம்பர தாங்கிய சூழ படைய தீவிழி புலவுவாய் பாய்வுறும் புலித்தொல் உடையராய் சிலர் வந்து வந்து உளவுதல் கண்டேம. கண்ணியல் துறவு அன்னங்கள் கணவனின் துறவின்ன மன்னும் மாறியா கடைகள் நுள் வாங்க அக்குசைகள் என்ன முவகை பெந்தவ பள்ளிகள் எல்லாம் சின்னவம் பிறையே கோட்டுமா சிதைக்கவும் கண்டேன். முண்டே தம் செய்த தலையராய் முறுக்கு உரி தூங்கும் குண்டிகை கைத்தடம் கையராய் கோவணம் பிணைத்த தண்டு தாங்கிய சோழராய் சடையன் பேர் நாவில் கொண்டு அசைத்தனராய் எங்கும் உலாவும் கண்டேன். காந்து வெங்கதம் உடையது ஓர் கயம் தலை வந்து சூழ்ந்து கொண்டு நம் அடிகள் மார்களும் எல்லாம் துரத்தி ஏது.